அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடியது ஸோ வாய்ஸ் வந்து வால்யூம் வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிறீங்க. ஸோ ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா மைக் வந்து சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மைக் சிஸ்டம் வந்து ப்ராப்ளம். ஸோ வாய்ஸ் லோவாக இருக்குன்னு சொல்லி வீடியோ வந்து அப்லோட் ப வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. நாம் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோங்கிறது ஒரு முக்கியமான வீடியோ தான், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா TNSET exam பற்றி பார்க்க போகிறோம். ஸோ TNSET எக்ஸாமில் எப்படி சார் நம்ம வந்து மார்க்ஸ் இல்லைன்னா உங்களுடைய ஸ்கோர் மார்க், ஓகேங்களா, ஸ்கோர் மார்க்கு அப்படி இல்லைன்னா உங்களுடைய கட் ஆஃப் கட் ஆஃப் எப்படி சார் இன்க்ரீஸ் பண்ணுறது, இதை பற்றி நம்ம கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNSET exam பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்று, so paper two, so paper two பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. உங்களுடைய மேஜர் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ கம்பல்சரி இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய நூறு கொஷின்ஸுக்கு மினிமம் நீங்கள் வந்து ஒரு அறுபது கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அறுபது கொஷின்ஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதுவே வந்து பிலோ மார்க் தான். ஸோ மினிமம் வந்து நூறு கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு அறுபதுலேருந்து எழுபது கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம நம்மளுடைய ஸ்கோர் மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்லி மேஜர் மட்டும் படித்தா போதுமா சார், பேப்பர் ஒன்று வந்து படிக்க வேண்டாமா? ஏன்னா நீங்கள் இப்போ மேஜர் வந்து நல்லா பண்ணியிருந்தாலும் உங்களுடைய ஸ்கோர் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. பேப்பர் ஒன் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஸ்கோர் மார்க்கு அவங்க சொல்லக்கூடிய கட் ஆஃப் வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ அதனால் பேப்பர் ஒன்றுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தயவு செஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த பேப்பர் ஒன்றுக்கு உண்டான சிலபஸ் என்ன, அதில் வந்து மெயினாக எந்தெந்த டாபிக்ஸ் வந்து படிக்கணும், இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அந்த பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை யூனிட் இருக்குன்னா டென் யூனிட் வந்து இருக்குங்க. டென் யூனிட் வந்து இருக்குது. அதில் ரிமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் யூனிட் வந்து நீங்கள் கம்பல்சரி படித்தாவே கம்பல்சரி படித்தாவே ஈஸியான டாபிக், வெரி இம்பார்ட்டண்டான டாபிக் தான் நான் சொல்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஈச் யூனிட்டில் வந்து ஃபைவ் கொஷின்ஸ்னால் ஃபைவ் யூனிட்டில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. மீதி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அந்த டாபிக்ஸுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வித் ஆன்சர் கீ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து சொல்யூஷன் புக்கு வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னன்னா உங்களுக்கு பேசிக்காக ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் வந்து கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு டென் கொஷின்ஸ்னாச்சும் நீங்கள் ஈஸியாக வந்து கிளிக் பண்ண முடியும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்னுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா, ஐம்பது கொஷின்ஸ்க்கு. So thirty five questions answer பண்ணாவே நமக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து எழுபது மார்க் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் மேஜரில் ஒரு அறுபது கொஷின்ஸ் எடுக்கிறீங்க. ஸோ மேஜரில் அறுபது கொஷின்ஸ்னால் அதில் டூ மார்க் கொஷின்ஸ் மொத்தமாக ஒன் டுவெண்ட்டி கிடைக்கும். இதுவே பேப்பர் ஒன்றில் தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி மார்க்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ எப்பயுமே நீங்கள் டெஸ்ட் எழுதும் போது Above hundred above two hundred marks இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ப்ளஸ்ஸாக மைனஸ் வரலாம். ஸோ உங்களுடைய டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஸ்கோர் மார்க் வந்து பார்த்துக்குங்க. ஆனால் மேஜர் கொஞ்சம் நல்லா பண்ணிங்கன்னா அதில் ஒரு பத்து மார்க் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பேப்பர் ஒன்று கொஞ்சம் நல்லா பண்ணோம்னா கொஞ்சம் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் பேப்பர் ஒன்று படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஃபுல்லாகவே படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மினிமம் ஒரு ஃபைவ் யூனிட் வந்து நீங்கள் கம்பல்சரி படிச்சிருங்க. இந்த ஃபைவ் யூனிட்டு தான் முக்கியம். ஸோ அந்த ஃபைவ் யூனிட் என்ன என்னன்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் ஒன்றுக்கு உண்டான சிலபஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஜிசி நெட் இங்கே பாருங்க இருக்குது. யூஜிசி நெட்டில் பேப்பர் ஒன்றுக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருக்குறாங்களோ அதே சிலபஸ் தான் டிஎன் செட் எக்ஸாம்லையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த யூஜிசி நெட்டோடைய ப்ரீவியஸ் இயர், ஓகேங்களா, ப்ரீவியஸ் இயர் சொல்யூஷன் புக்கு அப்படின்னு சொல்லி அமேசான் இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இருக்கும். ப்ரீவியஸ் இயர் சொல்யூஷன் புக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபிஃப்டீன் இயர் கொஷின்ஸ் பேப்பரையே நீங்கள் வந்து நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களால் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். So U G C NET previous year solution book ஒரு ஃபி மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொஷின்ஸ் பேப்பர் இருக்கும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த புக்கு வாங்கிட்டு அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிசி நெட்டு பேப்பர் ஒன்றுக்கு உண்டான டீச்சிங் அண்டு ரிசர்ச் ஆப்டிடியூட் உண்டான இந்த தேர்ட் எடிஷன் புக்கு வந்து கொடுக்குறேன். பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நானும் இந்த புக்ஸ் வந்து இன்னும் படித்ததில்லை. மேக்ஸிமம் குரூப்பில் கொடுத்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது இந்த புக்ஸ் கூட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேப்பர் நிறையா கொஷின்ஸ் பேப்பர் கொடுத்துருக்காங்க. யூஜிசி நெட்டோடைய ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் பேப்பர் கொடுத்தாங்க. அட்லீஸ்ட் இந்த கொஷின்ஸ் பேப்பர்னாச்சும் கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்காக தான் இந்த புக்கு வந்து பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸ் பேப்பர்னாச்சும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் டாபிக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஃபைவ் டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டாபிக்ஸே நீங்கள் படிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டாபிக்ஸ் தாங்க படிக்கணும். ஓகேங்களா? The mathematical reasoning and aptitude, இது கண்டிப்பாக வந்து இதில் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க நமக்கு. Type of reasoning, number series, letter series. Last video கூட நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னு கேட்டிங்கன்னா கோடிங் டீ கோடிங்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம். இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் வந்து ஃபைவ் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இது வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஓரியன்டாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து ஈஸியாக கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டுமே ஈஸியாக வந்து வாங்க முடியும். சிம்பிளாக தான் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ ட்விஸ்ட் பண்ணி கொஷின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஆன்சர் பண்ண மாதிரி இருக்கும். பட் வந்து கரெக்டாக questions one or two times வந்து படிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இந்த மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூடு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க இதில். ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கக்கூடிய டாபிக்ஸாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் லாஜிக்கல் அண்டு ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நிறையா வரும். ஸோ இது கூட வந்து நம்ம கடைசியாக சொல்கிறேன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு. செகண்ட் டாபிக்ஸ் வந்து நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னா இதுதாங்க முக்கியம். இந்த டேட்டா இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுதான் second topics. So first topic வந்து mathematical reasoning and aptitude. Second topics வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா இன்டர்பிரிட்டேஷன். ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம் நம்ம யூடியூப் சேனலில். அது வந்து பார்த்தீங்கன்னா TNSET paper one அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சாம்பிள் கொஷின்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருப்போம். சப்போஸ் அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த டேட்டா இன்டர்பிரே இன்டர்பிரிட்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து ஈஸியாக நம்மளால் வாங்க முடியும். இந்த யூனிட் நம்பர் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னீங்க இல்லையா, மேத்தமெட்டிக்ஸ் மேத்தமெட்டிக்கல் ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஃபஸ்ட்டு ஒன்று படிங்க அப்படின்னு சொல்லியா, அந்த டாபிக் படிச்சுட்டு இது படிக்கும் போது இதுலேயும் வந்து அவங்க பர்சன்டேஜ் வைஸாக எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் கேட்பாங்க. பெருசாக வந்து உங்களுக்கு கேட்க போகிறது கிடையாது. டேட்டா இன்டர்பிரிட்டேஷன்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் காலம் கொடுக்கலாம், இதுதான் டேபிள் சார்ட்டு, இந்த மாதிரி பார் சார்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக வந்து இந்த டாப்பிக்கில் நம்ம ஃபைவ் மார்க் வாங்கலாம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் மார்க் நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த mathematical reasoning and aptitude, second வந்து டேட்டா இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து கம்பல்சரி படிச்சிருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் த்ரீ, இது முக்கியமான இது. இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸியான டாபிக்குங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த டாபிக் படிக்காமல் போவீங்க. உங்களுக்கு millennium development, sustainable development goals இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டான ஒரு டாபிக்ஸு. இதில் வந்து அவங்க சுற்றி வளைச்செல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்க முடியாது, டேரெக்டாக தான் கொஷின்ஸ் வந்து கேட்கணும். ஸோ மூணாவதாக நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் டெவலப்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட், இது வந்து படிச்சிருங்க. ஸோ இதுக்கு உண்டான நோட்ஸ் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த புக்கு ஒன்று காமிச்சு இல்லையா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு இங்கே இருக்கும். இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க பீப்புள் அண்ட் டெவலப்மெண்ட் என்வாயன்மெண்டல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் மூணாவது டாப்பிக்காக படிக்க போகிறீங்க. சரி, இது வந்து மூணாவது டாப்பிக்கு. இது ஃபஸ்ட்டு மூணாவது டாபிக். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து மே மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் ஆப்டிடியூட், இது வந்து படிங்க. ரெண்டாவது வந்து டேட்டா இன்டர்பிரேட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து ரெண்டாவதாக படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூ நாலாவதாக படிக்க மூணாவதாக படிக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து இது. ஸோ நாலாவதாக நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து இதுவும் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி இருக்குது இல்லையா. ஸோ இதுவும் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு டாபிக். ஏன்னா சிஸ்டமேட்டிக்காக நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து நீங்கள் ஃபோர்த்தாக எடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணி படிங்க.
ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ். அதுக்கப்புறமா வந்து ஹையர் எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து பா பாருங்கள். ஸோ ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இந்த புக்கில் என்ன கொஷின்ஸ் டாபிக்ஸ் இருக்கோ அதை காட்டிலும் இந்த கொஷின்ஸ் பேப்பரில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிச்சிங்கன்னா இந்த ஹையர் எஜுகேஷன் சிஸ்டமும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா டாபிக்ஸ் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது உங்களுக்கு சிலபஸ் பார்த்தா புரியும். ஹையர் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து கல்வி முறை வந்து எப்படி இருந்துச்சு, அதாவது இஸ்லாமிக் கல்வி முறை, வேதிக் கல்வி முறை, ரிக் கல்வி முறை, இந்த மாதிரி கல்வி முறையெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி எப்படி வந்து ஆங்கில ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி புரட்சி வந்து நமக்கு எப்படி கொண்டு வந்தாங்க, எவ evolutions of higher edu higher learning அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில ஆட்சி காலத்துக்கு பின்னாடி கல்வி முறை வந்து எப்படி இருந்துச்சு, ஸோ இதெல்லாம் வந்து இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஹையர் எஜுகேஷனும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக்ஸ். ஸோ இப்போயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் டாபிக்ஸு ப்ளஸ் வந்து இந்த ஹையர் எஜுகேஷனோட அஞ்சு டாபிக்ஸ் சொல்லியிருப்பேன். இந்த அஞ்சு டாப்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான டாபிக்ஸ். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, இந்த ஃபஸ்ட்டு இந்த மூணு டாபிக் இங்கே பாருங்க, டபுள் ஹேஷ் போடுறேன். இது இது ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிலாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்புறம் ஹையர் எஜுகேஷன்லேயும் உங்களுக்கு டேரெக்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ஓவரால் வந்து இந்த டாபிக்ஸில் இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸுக்கு உண்டான கொஷின்ஸ். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் நீங்கள் வந்து சில கொஷின்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த teaching aptitude, research aptitude, comprehensions, communications, அந்த லாஜிக்கல் ரீசனிங், சில சிம் சிம்பிளாக இருக்கக்கூடிய சில கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாவே இந்த மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய டென் கொஷின்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் வந்து டென் கொஷின்ஸ் வந்து நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் ஐம்பது கொஷின்ஸில் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பேப்பர் ஒன்று வந்து நல்ல ஸ்கோர் வந்து பண்ணுறீங்களோ அது பொறுத்து தான் உங்களுடைய ஸ்கோர் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் மேஜரே படிச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஸ்கோர் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. தயவு செஞ்சு பேப்பர் ஒன்று வந்து படிங்க, படிக்காமல் இருக்காதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக சொன்னேன். ஸோ இந்த புக்கோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதே மாதிரி பழைய கொஷின்ஸ் பேப்பரும் இங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.